அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் அனைத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சோழர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே சூரத்துல் ஹுஜராத் என்ற குர்ஆனுடைய 46வது சூறாவினுடைய சில உபதேசங்களை கடந்த சில தினங்களாக அறிந்து வருகின்றோம். அது தொடர்பான சில செய்திகளை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நாளை கூறுகிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலே இன்று மாலை அசர் தொழுகைக்கு பிறகு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கிறது. ஜும்மாவிலே உங்களுக்கு விரிவாக சொல்லப்பட்டது. மத்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான சில செய்திகள் உங்களுக்கு ஜும்மாவுடைய நாளையிலே சொல்லப்பட்டாலும் சில செய்திகள் உங்களுக்கு இன்றும் நான் கூறுகிறேன். காரணம், எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலேதான். இந்த நேரத்தில் உங்களுக்கு இரண்டு செய்திகள் நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக தமிழிலே சொல்வார்கள் இல்லையா, கேடு நினைப்பான் என்பதாக சொல்வார். கேடு நினைப்பான் என்பார். ஒருவர் எப்போது அடுத்தவனுக்கு கெடுதியை நினைக்கின்றானோ இவன் அழிந்து போகப் போகிறான் என்பது அர்த்தம். அல்லது எப்போது இவனுக்கு அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டதோ அப்போதான் அடுத்தவர்களுக்கு அவன் கேடுகளை கெடுதிகள் நினைக்கவே ஆரம்பிக்கின்றான். ஆக ஒன்றிய அரசுக்கு அஸ்தமனம், அழிவு காலம் நெருங்கிவிட்டது. அதற்குத்தான் அவர்கள் அல்லாஹ்வுடைய சொத்திலே கை வைக்கிறார்.
அல்லாஹ்வுடைய சொத்திலே ஒருவன் கை வைத்தால் அல்லாஹ் என்ன செய்வான் என்பதற்கு குர்ஆனிலே இரண்டு வகையான வரலாறு வருகிறது. சுருக்கமாக ஒரு நான் சொல்கிறேன். ஒன்று, அல்லாஹு தஆலா ஆரம்பத்திலேயே அவர்களை அழித்து விட்டு அல்லாஹ் தன் சொத்துக்களை பாதுகாப்பார். இப்படியும் அல்லாஹ் செய்திருக்கின்றார். உதாரணமாக யமன் தேசத்திலிருந்து அபரஹாவினுடைய யானைப்படை வருகிறது காபத்துல்லா இடிப்பதற்கு. காபத்துல்லா அல்லாஹ்வுடைய ஆலயம் இடிப்பதற்காக வேண்டி அபரஹாவினுடைய படை வருகின்றது. அவர்கள் மக்கமா நகரத்துக்குள்ளே வருகிறார்கள். மக்கமா நகரத்துக்கு உள்ளே வரவழைத்து அல்லாஹு தஆலா என்ன செய்தார்? அவர்களை அபாபில் என்ற பறவையின் மூலமாக அல்லாஹு தஆலா அழித்தான். வரலாறு உங்களுக்கு தெரியும். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அல்லாஹ் அங்கே கூறுகிறார். அபாபில் என்ற ஒரு சிறிய பறவையினுடைய சிந்திலே ஒரு கல், இரண்டு காலிலே இரண்டு கற்கள். அது எவ்வளவு கூர்மையானது என்றால், ஒரு யானையின் மீது என்ன வந்தவன் யானைப்படை, அந்த யானை படையிலே ஒரு கல் ஒருவன் மீது விழுந்தால் அது மின்னலை போன்று சக்தி படைத்தது. அது உடலுக்குள்ளே ஊடுருவி சென்று யானைக்குள்ளும் ஊடுருவி சென்று அது சென்றுவிடும். அந்த இடத்திலேயே அந்த யானையும் அவன் செத்து போனான். இது மாதிரி அபாபில் என்ற ஒரு சிட்டுக்குருவியை போன்ற ஒரு சிறிய பறவையினுடைய சிண்டிலேயும் காலிலேயும் எவ்வளவு பெரிய கல் இருக்க முடியும்? அல்லாஹு தஆலா அதை கொண்டு என்ன செய்தார்? அந்த அப்ரஹாமின் படை அழைத்தார். அதாவது அல்லாஹு தஆலா தன் சொத்துக்களை இரண்டு விதத்திலே பாதுகாக்கின்றார். தன் பொருளை இரண்டு விதங்களிலே அல்லாஹ் பாதுகாக்கிறார். ஒன்று, இவர்களை ஆரம்பத்திலேயே அழித்து விட்டு அந்த சொத்துக்களை பாதுகாத்த வரலாறை குர்ஆனிலே கூறுகின்றார். இரண்டாவதாக, சில நேரத்தில் அல்லாஹு தஆலா தன் சொத்துக்களை அழிக்கும் விடுவார். சொத்துக்களை அழிக்கும் விடுவார். ஏன்னா பல பேர் நினைக்கிறார்கள், எனது பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது, பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டது, நம்ம எவ்வளோ செஞ்சனே எவ்வளோ செஞ்சனே. அல்லாஹு தஆலா தன் சொத்தை அழிக்க விடுவார், இடிக்க விடுவார். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா தன்னுடைய வேலையை காண்பிப்பார். இதுக்குத்தான் பல்வேறு இடங்களிலே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வருகின்றது. சூரத்து ஷம்ஸிலே கூட அல்லாஹ் சொல்வார் இல்லையா, அஷம்ஸ் வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா, அதில் நீங்கள் பாருங்கள். ஃபஅகரூஹா ஃபதம்தம் அலைஹிம், அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை அவர்கள் அறுத்தார்கள். அல்லாஹ் இஸ்வா நாக்கத்துல்லா, அது அல்லாஹ்வுடைய ஒட்டகம். அல்லாஹ்வுடைய ஒட்டகம் ஏன் சொல்றான்? இஸ்லாமுடைய மக்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னார்கள், நீங்கள் நபி என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த கல் மலையிலிருந்து ஒரு நிறைமாற ஒட்டகம் வர வேண்டும். வந்த உடனே அந்த கன்றை ஈன்றெடுக்க வேண்டும். எங்களுடைய வீடுகளுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கின்ற பாத்திரத்திலே தரப்போருடைய துணையின்றி பால் கொடுக்க வேண்டும். எங்களுடைய வீடுகளுக்கு முன்னாக பாத்திரம் வச்சிருப்போம், பால் கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னார்கள். சக்கரை இஸ்லாம் அல்லாவிடத்திலே கேட்டார். அல்லாஹ் தஆலா சொன்னால், குறிப்பிட்ட நாளையிலே அந்த மலையிலே போய் நில்லுங்கள், மலையிலிருந்து அந்த ஒட்டகம் வரும் என்பதார். மலையிலிருந்து அந்த ஒட்டகம் வந்தது. இந்த உலகத்திலே தாயின் கருவறையின்றி வந்த உயிரினத்திலே ஒன்று ஒட்டகம். மலையிலிருந்து வந்த ஒட்டகம் ஒன்று. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசாவிலிருந்து புறப்பட்ட பாம்பு ஒன்று. சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கா இஸ்மாயில் இஸ்லாமுக்கா கொண்டு வரப்பட்ட ஆடு. இந்த மூன்றுமே தாயின் கருவறையின்றி உருவாகும். அப்ப அந்த ஒட்டகம் வெளிப்பட்டது. ஆனால் சாலி அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்திலே சொன்னார்கள், வலா தமுசூஹா பிசூயில், அதுக்கு எந்த வகையாக தீங்கும் இழைக்காதீர்கள், நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதாக. ஆனால் அந்த மக்கள் நினைத்தார்கள் இது நடக்காது என்பதாக நடந்தது. ஆனால் என்னடா செய்தார்கள்? அந்த மக்களுடைய தூண்டுகோலின் அடிப்படையிலே குத்தார் என்ற ஒருவர் என்ன செய்தார்? அதை அறுத்தான், அதை அறுத்தான். ஆனால் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், கரு அவர்கள் அறுத்தார்கள். ஃபதம்தம் அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா, அல்லாஹ்வுடைய தண்டனையிலே அவர்கள் தண்டனை அவர்களை சூழ்ந்து கொண்டது, ஒரு அலைந்து போனார். அப்ப உங்களுக்கு நேரத்திலே சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், முதலாவது செய்தி, அல்லாஹ்வுடைய சொத்துக்களை யார் அபகரிக்க நிற்கிறார்களோ அழிக்க நிற்கிறார்களோ ரெண்டிலே ஒன்று அல்லாஹ் செய்வான். ஒன்று, அவனை அழித்து விட்டு அல்லாஹ் சொத்தையும் பாதுகாப்பான். இல்லை என்றால் சொத்தையும் அழிக்க வைத்ததற்கு பிறகு அல்லாஹ் அழிப்பான் என்பது ஒன்று. சரி, இரண்டாவது விஷயம் என்னவென்றால், நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நேரத்திலே, இந்த அரசாங்கம் இந்த சட்டத்தை இயற்றிய நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த சட்டத்தினால எவ்வளவு பெரிய பாதிப்பு என்பது நிதர்சனமான உண்மை. 8ஆம் தேதி சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. நேற்று தினத்திலே நீங்கள் நமது குரூப்பிலே கூட நான் செய்தி போட்டேன். சமூக வலைதளங்களிலே பாருங்கள், நமக்கு சொந்தமான கபரஸ்தானிலே ஜனாசா கொண்டு போய் வைக்கப்படுகிறது, அடக்கி விடாமல் தடுக்கிறார்கள்.
மதவாதிகள் தடுக்கிறார்கள், இங்கே அடக்கம் செய்யக்கூடாது என்பதாக தடுக்கிறார்கள். ஜனாசா வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனை. வடமாநிலத்தில் யார் என்ன செய்ய முடியும்? அவருடைய கை ஓங்கியிருக்கிற இடத்தை என்ன செய்ய முடியும்? கடைசியில் மையத்தை என்ன செய்தார்கள் கூட தெரியவில்லை. இதுதான் ஏற்படும். இந்த நேரத்தை நாம் செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால், நாம் அதற்காக எதிர்த்து குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர்ஹு பியதிஹி. ஒரு தவறு நடைபெற கண்டால் முடிந்தால் நீங்கள் கரத்தால் தடுங்கள், அடித்து திருத்த முடியும் என்று சொன்னால் அந்த நிலையிலே இருந்தால், நம்ம அடிக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லை என்றால், அது நம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், நமது பிள்ளையை நம்ம அடிக்கிறதுனால இது பிரச்சனை இல்லைன்னா அடித்து திருத்துங்க. அதற்கு சக்தி இல்லை என்றால் நாவின் மூலமாக தடுங்கள். ஃபைல்லம் தஸ்தத்தீனு பிகல்பி ذلك வாஃபுனீபான், அதுவும் இயலாவிட்டால் இவருடைய உள்ளத்தாதை வெறுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அது பலகீனமான ஈமானாக சொன்னார். அப்ப ஒரு இடத்திலே தவறு நடைபெற கண்டால் நம்ம கண்டும் காணாத மாதிரி செல்லக்கூடாது. ஏதோ ஒரு வகையிலே நாம் தடுக்க வேண்டும். ஒன்று அடித்து திருத்த முடிந்தால் திருத்து, அதற்கு வாய்ப்பில்லை. நம்ம குரல் கொடுக்க முடியும் என்றால் குரல் கொடுக்க வேண்டும். அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ படவில்லையோ அது வேறு விஷயம். அது அதற்கான லாப நஷ்டத்தை அவர் அனுபவித்துக் கொள்வார்கள். ஆனால் ஒரு இடத்திலே தவறு நடைபெறுகிறது என்றால் நம்மால் குரல் கொடுக்க முடியும் என்று சொன்னால் குரல் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் கூறுகின்றது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இன்த சுல்தானில் ஜாஹிர். மிகப்பெரிய ஜிஹாது தெரியுமா? அநியாயக்கார அரசரிடத்திலே சத்தியத்தை எதிர்த்துரைப்பதாக பெருமானார் சொன்னார். அதான் அரசர் என்றால் சொல்லுங்க, ஒரு பொறுப்புல ஒருத்தர் இருக்காங்க, அவங்க அநியாயமாக நடக்கிறார்கள் என்றால் அந்த இடத்திலே நாம் எதிர்த்து குரல் கொடுப்பது மிகப்பெரிய ஜிஹாத் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? பெரும் ஜிஹாத் என்பதாக, சிறந்த ஜிஹாத் என்பதாக ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா, போர்க்களத்தில் நடைபெறுகின்ற போராட்டம் என்பது அந்த போர்க்களத்தோடு முடிந்து விடும், அந்த குறிப்பிட்ட இடத்தோடு நேரத்தோடு நாளோடு முடிந்து விடும். ஆனால் நாம் அநியாயக்காரனுக்கு எதிராக குரல் கொடுத்தால் அவர் என்ன செய்வாரு? மனசுல வஞ்சகம் வச்சிருப்பார், மனசுல வஞ்சகம் வச்சிருக்க செய்வாரு. அவருக்கு வாய்ப்புகள் வருகிற நேரத்திலே எல்லாம் அவர் என்ன செய்வார்? சீண்டத்தான் செய்வார். நீ சீண்டுனால் பரவாயில்லை, இது எது உண்மையோ எது சத்தியம் அதை சொல்ல வேண்டும் என்பதைத்தான் வாக்கு கூறுகின்றோம். அப்படி கண்டும் காணாமல் இருக்கிற நேரத்திலே குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனையோ அதை பார்த்து வேடிக்கை பார்த்தவருக்கும் தண்டனை இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஆயத்தை கூறுவார்.
ஃபஜஅல்நாஹா கிரதத்தல் ஹாசியின். அல்லாஹ் அவர்களை சொல்லுவார், அவரை நாம் என்ன செய்வோம்? குரங்குகளாக ஆக்கியோம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். சனிக்கிழமை என்று வரம்பு மீறியவரை நாம் குரங்குகளாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஐலாயில் என்ற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊருக்கு அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சட்டம் சொன்னான். என்ன சட்டம் சொன்னா, சனிக்கிழமை ஒரு நாள் இறை வணக்கத்துக்குரிய, அதை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் எந்த வகையான வியாபாரமும் தொழில்துறை செய்யக்கூடாது அல்லாஹ் தஆலா சொன்னான். கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, யூதர்களுக்கு என்ன சனிக்கிழமை. ஆனா அவர் நமக்கு வெள்ளிக்கிழமை. ஆனா என்ன வித்தியாசம்? நமக்கு பாங்கு சொல்லப்பட்டா தொழுகைக்கு வந்துடணும், அவ்வளவுதான். தொழுவு முடித்த வரை போய் வியாபாரம் செய்யணும். அவர்களை பொறுத்தவரை வாரத்தில் ஒரு நாள் ஃபுல் டே இறை வணக்கத்துக்காக ஒதுக்கணும். எந்த வியாபாரத்தும் செல்லக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது என்பதால். அது மாதிரி யூதர்களுக்கு சொல்லப்பட்டதான் என்ன, சனிக்கிழமை முழுமையாக இறை வணக்கத்திலே கழிக்க வேண்டும். ஆனா அந்த ஐலாங்கிற ஊட்டாளர்கள் என்ன செய்தார்கள் என்றால், போய் சனிக்கிழமை போய் செஞ்சாங்க, கடற்கரையில போய் பார்த்தாங்க, மீன் நிறைய வந்துச்சு. மற்ற நாளோட மீன் நிறைய வந்துச்சு. அவன் என்ன செஞ்சாங்க, இந்த கடற்கரை ஒட்டி என்ன செய்கிறார்கள், வெறும் குழிகளை தோண்டினார்கள். பெரிய குழிகளை கொஞ்சம் தள்ளி என்ன செய்ய, பெரிய குழிகளை தோன்றும். இந்த அலை அடித்து வருகிற நேரத்தில் மீன் பூரா உள்ள விழுந்தும். ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன செய்யறது, அந்த மீனை பூரா அள்ளிட்டு வந்துடுறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எப்பா செய்யக்கூடாது, சில பேர் தந்திரமா செய்வாய், அது மாதிரி இதை செய்யக்கூடாதுப்பா என்பாங்க. நான் அவங்க என்ன சொன்னாங்க, இங்க பாருங்க, சனிக்கிழமை போய் நாங்கள் மீன் பிடிச்சோமா, வெள்ளிக்கிழமை குழியை வெட்டினோம், ஞாயிற்றுக்கிழமை போய் எடுத்துட்டு வந்தோம், சனிக்கிழமை நாங்கள் அந்த பக்கமே போகவில்லை என்பார். ஆனா என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மக்களை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இடத்திலே அந்த ஊர்க்காரர்கள் மூன்று வகையாக ஆனார்கள். ஒன்றாவதாக அந்த தவறை செய்யக்கூடிய மக்கள், இரண்டாவதாக அந்த தவறை தடுத்த மக்கள், இதெல்லாம் செய்யக்கூடாதப்பா அல்லாஹ்வுடைய தண்டனை வந்து விடுமாக தடுத்த மக்கள், மூன்றாவதாக நீ கண்டும் காணாமல் இருந்த மக்கள். ஒரு நாள் காலையிலே திருகிறார்கள், அவர் குரங்குகளாக மாற்றப்பட்டிருந்தார்கள். யார் போய் பார்க்கிறா, யார் தடுத்தார்களோ அவர்களே பார்க்கிறாங்க. யார் அந்த தவறை செய்தார்களோ அவர்களும், யார் அந்த தவறை கண்டும் காணாமல் இருந்தாரோ அவரும் குரங்குகளாக மாற்றப்பட்டிருந்தார்கள் என்பதை அந்த ஆயத்து உரிவுரையிலே எழுதுகிறார்கள். ஆக இந்த உலகத்திலே ஒரு தவறு நடைபெறுகிறது என்று சொன்னால் அதை கண்டும் காணாமல் இருப்பது என்பது அந்த பாவிகளுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை பெற்றுத்தரும் என்பதால் என்ன செய்த அறிஞர்கள் மக்கள் எழுதுகிறார். அதாவது செய்ய வேண்டும், எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். ஒரு வேளை அந்த குரல் கொடுப்பது நேரத்திலே அவர் என்ன செய்கிறார், கொலை செய்யப்பட்டார் கூட அவர் ஷஹீத் என்பதை மாற்றி கூறுகின்றார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு நபர்களை ஷஹீத் என்பதாக சொன்னார். மன் குத்தில தூன தமிஹி ஃபஹுவ ஷஹீத். யார் இந்த உலகத்திலே என்ன செய்கிறது, தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காகவோ, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காகவோ, தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்காகவோ, தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காகவோ இறந்து விட்டார், அவர் ஷஹீத் என்பதாக பெருமானார் சொன்னார். பெருமானார் ஒரு தோழர் வந்து கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரை, என் பொருளை ஒருவன் அபகரிக்க நினைக்கின்றான், நான் என்ன செய்வது என்பதாக. பெருமானார் சொல்லுவாங்க, காத்திருகு, அவரோடு போர் செய்வான்னு சொன்னார். அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அப்படி எதிர்த்து போருகிற நேரத்திலே அவன் என்னை கொலை செய்து விட்டார், நீ ஷஹீத் என்பதாக சொன்னார். ஃபாந்த ஷஹீத், நீ ஷஹீத் என்பதாக சொன்னார். சரி, அந்த போரிலே நான் அவனை கொலை செய்து விட்டால் அவன் நரகவாதி என்பதாக பெருமானார் சொன்னார். அப்ப நம்முடைய பொருளை ஒருவன் அபகரிக்க நேரத்திலேயே நம்மால் முடிந்த முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதாக மாற்றம் கூறுகிறது. ஒரு வேளை அதில் அவன் இறந்து விட்டால் கூட ஷஹீத் என்பதாக கூறுகிறது என்றால் இது அல்லாஹ்வுடைய சொத்து. இந்த அல்லாஹ்வுடைய சொத்தை பாதுகாப்பது முஸ்லிமுடைய கடமை. அந்த அடிப்படையிலே தான் இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய சொத்திலே கை வைத்தவர் என்பவர் உருப்பட்ட சரித்திரம் கிடையாது. பள்ளிவாசலிலேயே பொறுப்பிலே இருந்தவர்கள் எவர்கள் பள்ளியினுடைய பொருளை அபகரித்தார்களோ எடுத்தார்களோ அந்த குடும்பமே அழிந்த சரித்திரம் எல்லாம் இருக்கிறார். அதாவது அல்லாஹ்வுடைய சொத்தை எடுத்தவர் வந்து உருப்பட்ட சரித்திரம் இல்லை என்பது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்று சொன்னால், நம்மால் இந்த நேரத்திலே அறிக்கை திருத்த முடியாது, குரல் கொடுக்க முடியும் என்று சொன்னால் குரல் கொடுப்பதுடைய கடமையாக இருக்கு. அந்த அடிப்படையில் தான் இன்று மாலை அசல் துறைக்கு பிறகு என்ன செய்யறது, பாலங்கரை ரவுண்டானாவிலே இது பெரிய கண்டன.